இப்போ நந்தீசன் சொல்வார், வாழ்கே வாழ்க நந்தி திருவடினார். வாழ்கே வாழ்க மெஞ்ஞான தவன்தான். வாழ்க என்று வாழ்த்தினார். என்ன காரணம்? மாசற்றவர். நந்தீசர் ஒரு திருமூலர் தேவருடைய ஆசான். நந்தீசரை தன் ஆசானை சொல்ல வாழ்கே வாழ்க நந்தி திருவடினார். வாழ்கே வாழ்க மெஞ்ஞான தவன்தான். ஞானம் சலம் மெஞ்ஞான தவன்தான். ஆசான் திருவடியை போற்றினார், வாழ்கினார். அவன் திருவடிதான் திருமூலர் நந்தீசன் திருவடிதான் திருமூலருடைய மனமாசு நீங்கியது, திருமூலருடைய மலமாசு நீங்கியது, மனமாசு நீங்கியது, பந்தவாசமற்றது. இந்த மலமாசு மனமாசு பந்தவாசம் அற்று போவதற்கு காரணமான தன் ஆசான் திருவடியை வாழ்க. உன் திருவடி வாழ்க என்று சொன்னேன். உன் திருவடியால் நான் வாழ்கின்றேன். ஆகவே நீ உன் திருவடி வாழ்க. எனக்கு மட்டுமல்ல, இனி வருங்காலத்தில் யாரும் திருவடியை பூஜை செய்தாலும் அவருக்கும் இந்த வாய்ப்பு கிடைக்க வேண்டும். ஆகவே என்றும் நீ வாழ்க. உன்னை மனமாற வாழ்த்துகிறேன். என்னை உயர்த்தினாய். விகாரமான நான் விகாரமுடையவன், மனமாசு உள்ளவன் நான். மனமாசு உள்ள என்னுடைய இதயத்தில் மனமாசு இருந்த எனக்கு மனமாசு அற்ற செஞ்சு அற செய்து என்னை உயர்த்தியிருக்கிறாய். என் போல் எல்லா தொடரும் வாழ வேண்டும். ஆகவே நீ தொடர்ந்து வாழ வேண்டும். கோடான கோடி யுகங்கள் வாழ வேண்டும். உன் திருவடியை யார் யார் பற்றுகிறார்களோ அவர் பாவமெல்லாம் பொடியாக வேண்டும், மனமா சற்று போக வேண்டும். ஆகவே நீ வாழ்க வேண்டும் என்று ஆசான் திருவடியை வாழ்க என்று வாழ்த்துகிறார். அடுத்து மெஞ்ஞான தவன்தான். வாழ்க வாழ்க மெஞ்ஞான தவன்தான். ஞானம் இல்லை, மெஞ்ஞானம். மெஞ்ஞானம் இருந்தனால்தான் பொய்ஞானம் உள்ளவர்களுக்கெல்லாம் பொய்ஞானம் உள்ளவருடைய மனமாசை மாசை நீக்க முடிந்தது. மெஞ்ஞானத்தை வந்தால் வாழ்க வாழ்க மலமறுத்தான் பாதம்னார். இப்போ ஒரு வணங்குகிறான். ஆரம்ப காலத்தில் சாதாரண மனிதனாக இருந்தான். திருமலை தேவா, நந்தீஷா, கரூர் முனிவா, அகத்தீஷா, ராமலிங்க சாமியிலே மாணிக்கவாசன் சொல்கிறான். அவன் ஏன் வணங்குகிறான்னு கேட்பான். சராசரி மனிதன் இல்லறம் சிறக்க வேண்டும், வியாபாரம் நல்லா அப்படி இருக்க வேண்டும், கடன் சுமை தேர வேண்டும், பிள்ளைகள் படிப்பு வேண்டும், பெண்ணுக்கு திருமணமாக வேண்டும், சராசரி மனிதர்கள் கேட்பார். ஞானிகள் என்ன கேட்பார்கள்? தொடர்ந்து பிறவிக்கு காரணமான இந்த உடல் மாசு தீர வேண்டும். உடல் மாசுக்கு காரணம் மும்மலம், மும்மலத்துக்கு காரணம் பசி, பசிக்கு காரணம் இயற்கை. எந்த இயற்கை என்னை மாசோடு, எந்த இயற்கை என்னை குற்றமுள்ளதாக மாசுள்ளதாக என்னை படைத்ததோ அந்த இயற்கையை நான் வெல்ல வேண்டும். ஆகவே நீ என்னை காப்பாற்ற வேண்டும். மாசு இருந்தால் அல்லது அழுக்கு களிம்பு இருந்தால் மீண்டும் பிறவி வரும். மறுபடியும் சுக்கிலத்தில் விந்தில் சார்ந்திருக்க வேண்டும். சார்ந்துதான் ஒரு ஆண்டுக்கு பிறகுதான் அவன் மீண்டும் கருவெடுக்கிறான், உருவாகிறான், கருதரிக்கிறான். அப்போ ஏன் சாகிறான்? சாவதற்கு அவன் விரும்பவில்லை, அவனை சாகடிக்குது. எந்த இயற்கை தோற்றுவித்ததோ அதே இயற்கை அவனை சாகடிக்குது.
அப்போ மாசு இருப்பதால் மீண்டும் கருப்பை செல்லுகிறான், மீண்டும் அவன் பிறக்கிறான், சாகிறான். மாசற்றவன் சாக மாட்டான். அப்போ மாசு என்பது மலம். மலத்துக்கு காரணம் பசி அல்ல இயற்கை உணவுன்னு சொல்கிறான். பசித்தால் உணவு சாப்பிடுகிறான். சாப்பிட்டா அசத்து சத்தை பிரித்து அந்த சத்து, அந்த அசத்து தான் மலத்திலிருந்து இந்த சத்து தான் இந்த உடம்பாக மாறி இருக்கு. அப்போ பசி அற்று போச்சு, காமம் அற்று போச்சு. பசி அற்று போச்சு, மும்மலம் அற்று போச்சு. பசி அற்று போச்சு, காமம் அற்று போச்சு. பசி அற்று போச்சு, களிம்பற்று போச்சு. களிம்பற்று போச்சு, தேகம் நிலை பெற்றது. தேகம் நிலை பெறுவதற்கு காரணம் மும்மலம் அற்று போக வேண்டும். அப்போ பசி ஒழிய வேண்டும். பசி ஒழிந்தால் காமம் ஒழிய வேண்டும். காமம் ஒழிந்தால் தேகம் கசடுகள் தீரும். அப்போ காமம் என்பது தேக கசடுகள் அல்லது களிம்பு. அவன் ஆசானை கேட்கிறார், வாழ்கைய வாழ்க மலமறுத்தான் பதம். அவர் மலமற்றவர், நம்ம மலம் உற்றவர். மலத்தினால் மலம் மும்மலமாகிய கசடு இருப்பதால் தான் அறிவு தெளிவில்லாது இருக்கு. அப்போ ஆசானை கேட்கிறார், மலம் மறுத்தான் பதம். யாரை? திருமூல தேவன் நந்தீசனுடைய ஆசியால் மலமற்றது. மலமற்றால் காமமற்றது, பசியற்றது, பந்தபாசமற்றது. மலமாசற்றது, மனமாசற்றது. மலமாசின் காரணமாக மனமாசானது. மலமாசு அழுக்கு, அசுத்தம். அதன் காரணமாக மனமாசாச்சு, மனம் அறிவு தெளிவில்லாச்சு. மலமாசற்றது, மனமாசற்றது, பந்தபாசமற்றது. பந்தபாசம் அற்றதுனால் இனி பிறக்க மாட்டான். அப்போ அவன் அந்த ஆசான் என்ன செய்கிறான்? கேட்கிறான், நான் மீண்டும் பிறவாமைக்குரிய அறிவு என்னன்னு கேட்டான். எனக்கு புரியவில்லை, நீ சொல்வது எனக்கு புரியவில்லை, நீ என்னோட சார்ந்திருக்க வேண்டும். நந்தீசா, என் அகமும் புறமும் இருந்து எதனால் எனக்கு பிறவி வருது என்பதை நீ உணர்த்த வேண்டும். உணர்த்தினால் அன்றி நான் உணர முடியாது. அப்போ உணர்த்தினால் போதாது, என்னை சார்ந்திருந்து மலத்தை அறுக்க வேண்டும். எந்த மலம் என்று என்னை பிறப்பு, எந்த மலம் காமமாக இருக்கோ, எந்த மலம் மனமாசாக இருக்கோ, எந்த மலம் பந்தபாசமாக இருக்கோ, எந்த மலம் புரிய முடியாத இருட்டாக கிடக்குதோ அதை நீ அறுக்க வேண்டும். அப்போ அறுக்க வேண்டும். அறுத்தால் இனி பிறப்பு இல்லை, அறுக்காவிட்டால் மீண்டும் பிறவி வரும். அப்போ அந்த மாசு அல்லது அழுக்கு, அது கசடு, அதை அறுப்பதற்கு மலம் மறுத்தான் பதம். மலம் அறுப்ப அவன் யாருன்னா வாழ்க வாழ்க மலமிலான் பாதமினார். ஒரே பாட்டு இல்லை, அவன் பெருமை, அவன் திருவடியோடைய விஞ்ஞானம். அடுத்து மலம் அறுத்தவன் மலமற்றவன். அப்போ மலம் கசடு. அவர் போன்ற ஞானிகளை நாம் இப்போ திருமூல தேவனை வணங்குகிறோம். ஏன் வணங்குகிறோம்னா, எதற்காக வணங்க வேண்டும்னா, மலமாசு அற்று போக வேண்டும்.
மலமாசு அற்று போகாமனால், மலமாசு மனமாசு அது பந்தபாசம் அல்லது களிம்பு அது அழுக்கு கசடு. இதை அறுக்க வேண்டும். அறுப்பதுக்கு நீ அருள் செய்வான். நந்தீசனை பொறுத்து அறிமுகப்படுத்துகிறார். அப்போ நீர் யார் ஐயா? நானும் மலமாசற்றவன், மலம் மற்றவன். என் தலைவனும் மலமற்றவன். தலைவன் அவர்களால் மலம் மறுத்தான், மலமில்லாதான். நானும் ஆசான் கிருபையால் மலமற்றேன். மலம் என்பது அசுத்தம், அறுத்துக்கு அறுக்கப்பட்டேன். நானும் மலமாசற்றவன், நானும் மலமறுத்தான் பதம் மலமிலான் பாதமே. மலமே இல்லை அவனுக்கு. என்ன காரணம்? பசி இல்லை, காமம் இல்லை, தேக கசடு இல்லை, அங்கே துர்நாற்றம் இல்லை. எப்போதும் புணுகு ஜவ்வாது வாடை வீசும் ஞானிகள் உடம்புல. நம்ம உடம்புல எப்படி இருக்கும் வெயில் காலத்தில்? அது சொல்ல வேண்டும்.